வணக்கம். மறுவாழ்வு மக்கள் மன்ற செய்தி பிரிவிலிருந்து திருமதி அன்சுபோ செல்வேந்திரன். 1/9/2025 அன்று மத்திய உள்துறை அமைச்சகத்தால் குடியேற்ற மற்றும் வெளிநாட்டவர் சட்டம் SO 3997 E 2025 உத்தரவின் மூலம் இந்தியாவில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு தண்டனைகளிலிருந்து விலக்கு அளித்து உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும், மேலும் தமிழகத்தில் 35 வருடங்களுக்கு மேலாக அகதிகளாக வசித்து வரும் இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க கோரியும், தமிழகத்தில் அகதிகளாக வசிக்கும் ஒவ்வொரு இலங்கை தமிழர்களும் தனித்தனியாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் அனுப்பி வருகின்றார்கள்.
தம்பி, ஏன் ஐயா இந்த லெட்டர் எல்லாம் வச்சுக்கீங்க?
நம்ம வந்து இதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு வந்து நன்றி செலுத்துகிற வகையில் இதை அனுப்புகிறோம்.
இது வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்து நம்மளை வந்து சட்டவிரோத குடியேற்றத்திலிருந்து நம்மளை வந்து நீக்கியிருக்காரு. அதனால நான் இதை வந்து அவருக்கு அனுப்பிச்சி விட்றேன். இது வந்து நமக்கு குடியுரிமை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் போகணுன்னு ரொம்ப ஆசை. எனக்கும் அது ரொம்ப ஒரு கனவு. ஆனால் வந்துட்டு ஸ்ரீலங்கன் அப்படிங்கிறதுக்காக இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம பாரத பிரதமர் வந்து நமக்கு வந்து சட்டவிரோத குடியேற்றியை வந்து நீக்கியிருக்காரு. அவர் அடுத்த வருஷம் குடியுரிமை தருவாருன்ற நம்பிக்கையோடு நான் வந்து படிக்கிறேன். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை. அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த லெட்டரை நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
உண்மையிலேயே நாங்கள் இறக்கக்கு முந்தி எங்கட பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இந்த ஊர்லயே குடியுரிமை கிடைச்சி கௌரவம் அங்கீகரிக்கப்பட்டு கவர்மெண்ட் வேலை பார்க்கணும்னு எங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். என்ன, கண்டிப்பா நரேந்திர மோடி ஐயாவுக்கு நாங்கள் எங்களை சட்டவிரோத குடியேறிகள் நீக்கிறதுக்காண்டியும் நம்பிக்கையை அவர் எங்களுக்கு குடியுரிமை கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட நாங்கள் இந்த லெட்டரை அனுப்பி வைக்கிறோம்.
மதுரை மாவட்டம் திருவாதவூர் முகாம் சார்பாக அம்முகாமின் செயற்பாட்டாளர்கள் மயில்ராஜ் மற்றும் பொறுப்பாளர்களின் முன்னெடுப்பில் சுமார் 1480 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை இரும்பூதிப்பட்டி முகாமைச் சேர்ந்த முகாம் தலைவர், விளையாட்டுக்குழு, மகளிர் குழு அனைவரும் இணைந்து திரு தவநேசன், திருமதி நிமல்டா ஆகியோரது முன்னெடுப்பில் சுமார் 200 கடிதங்கள் அனுப்பியுள்ளார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் லேனாவளக்கு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் இருந்து சுமார் 250 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த முன்னெடுப்புகளை அந்த முகாமின் தலைவர் மயில்வாகனம், செயலாளர் ஸ்ரீ சேகர் மற்றும் முகாம் நிர்வாக குழுவினர் முன்னெடுத்து செய்துள்ளார்கள்.
திருச்சி வெளிப்பதிவில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் தனித்தனியாக 400 கடிதங்களுக்கு மேல் அனுப்பி வைத்துள்ளார்கள். இந்த பணியில் கே கே நகர் செந்தூரன் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு மக்கள் பணியாற்றியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் தோப்புக்கொல்லை முகாமில் அம்முகாமின் சமூக செயற்பாட்டாளர் திரு கணேசன், முகாம் தலைவர் திரு கமலநாதன் ஆகியோரது முன்னெடுப்பில் சுமார் 400 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை வட்டம் தாழையூர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் இருந்து திரு சுரேந்திரன், திரு ராஜன், திரு தியாகராஜன், திருமதி ஜெயகௌரி, திரு துரைநேசன் ஆகியோரது முன்னெடுப்பில் சுமார் 350 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் பெருமாள்புரம் முகாமிலிருந்து முகாம் தலைவர் பாஸ்கரன், பொருளாளர் ஜெயகாந்தன் அவர்களது முன்னெடுப்பில் சுமார் 400 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் சோப்புமண்டி, தம்பம்பட்டி, செந்தூரப்பட்டி ஆகிய முகாம்களிலிருந்து ரமேஷ் அவர்களது முன்னெடுப்பில் சுமார் 200 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கெலவரப்பள்ளி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமிலிருந்து முகாம் தலைவர், பொதுமக்கள் இணைந்து சுமார் 300 கடிதங்கள் அம்முகாமின் துணைத் தலைவி சாரதா தேவி அவர்களது முன்னெடுப்பில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அலியாநிலை முகாமிலிருந்து 50 கடிதங்கள் அந்த முகாமின் செயற்பாட்டாளர் திரு செந்தில்நாதன் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு முகாம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு செயற்பாட்டாளர்கள் திரு சுப்பிரமணி மற்றும் ரவி ஆகியோரது முன்னெடுப்பில் அம்முகாமில் இருந்து சுமார் 350 கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது.